ஹாய் வியூவர்ஸ், இனி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மதுரை மேற்கு நுழைவாயில் அருகில் இருக்கிற புனித செபஸ்தியார் சிற்றாலயம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நூறு வருடம் பழமையான கோயிலுங்க. இங்கே நீங்கள் என்ன வேண்டுதல் மனசில் நினைக்கிறீங்களோ அதை அவர் செஞ்சு கொடுக்குறாரு. வாங்க இப்போ நம்ம அந்த கோயிலை பார்க்கலாம். இங்கே ரொம்ப வருஷமாக ஆட்டோ குமார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இந்த கோயிலை பராமரிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. வாங்க இதோட சிறப்பம்சங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். இந்த என் பேர் ஆட்டோ குமார். எனக்கு வயசு நாற்பத்தி ஆறு. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மதுரை மேற்கு நுழைவாயில் அருகில் உள்ள புனித செபஸ்தியார் சிற்றாலயம். இந்த சிற்றாலயம் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேலே இங்கே இருக்குது. நான் இந்த சிற்றாலயத்தை ஒரு பதினோரு வருஷம் பராமரிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு இந்து, முஸ்லீமு, ஜாதி, மதம் பார்க்காம அனைத்து தரப்பினர் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினச்சது நடக்குது. அவங்களுக்கு ஒரு படிப்புனா வேணும்னா உடனே எல்லாம் நடக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இந்த இடத்துல இருந்து அருள் புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. எனக்கு கூட சில நேரங்களில் வாயில் ஒரு மாதிரி கேன்சர் மாதிரி வந்து இந்த செபஸ்தியாரை நான் வேண்டிக்கிட்டேன். கிட்டத்தட்ட மரண படுக்கையில் நான் சென்றவனை செபஸ்தியார் காப்பாற்றி இந்த அளவுக்கு எனக்கு நடமாடுற அளவுக்கு எனக்கு உதவி செஞ்சுருக்காரு. நிறையா பேர் இங்கே வேண்டிட்டு வராங்க. பிள்ளை குழந்தை பாக்கியம் இல்லைன்றாங்க, படிப்பில் வேண்டிட்டு வராங்க, வேலை வேலை வாய்ப்புகளுக்கு வேண்டிட்டு வராங்க. அதெல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு வராரு. இந்த கோயில் வந்து மதுரை மேற்கு நுழைவாயில் டிபி ரோடு அருகில் இருக்குது. வருகிற ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாந்தேதி, கடந்த பதினோரு வருடமாக நாங்கள் ஜனவரி மாதம் இருபத்தெட்டாந்தேதி இந்த இடத்துல சமபந்தி விருந்து நடத்துகிறோம். இந்த மாதம் அதே மாதிரி ஜனவரி இருபத்தெட்டாந்தேதி நடக்குது. இதையே அழைப்பாக ஏற்றுக்கிட்டு இந்த விழாவுக்கு நீங்கள் கலந்துக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.